இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நம்ம சர்க்கரை நோய் உள்ளவர்கள் வாடிக்கையாக உபயோகப்படுத்தும் கை வைத்தியங்கள் அல்லது நாட்டு வைத்தியங்கள் எந்த அளவுக்கு அவங்க சுகருக்கு கண்ட்ரோலுக்கு பிரயோஜனப்படுது அப்படிங்கிறத பற்றி தான். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த பதிவினை கண்டு கொண்டிருக்கும் அனைத்து நண்பர்களும் வாழ்க வளமுடன். நான் உங்கள் dr.arunkarthik. பொதுவாக சர்க்கரை நோய் உள்ளவர்கள் அவங்களோட ஆங்கில மருந்துகளோடு சேர்ந்து பல பேர் கூட கொஞ்சம் கை வைத்தியமும் பார்க்கறது உண்டு. ஒரு சில பேர் மெடிசின்ஸே போடலைன்னாலும் இந்த கை வைத்தியங்கள், உதாரணத்துக்கு ஓமம் வெந்தயம் கருஞ்சீரகமாகட்டும், இல்லைன்னா வந்து நெல்லிக்காய் ஜூஸ் ஆகட்டும், இல்லை நாவல் கொட்டை பொடி, இந்த மாதிரி கை வைத்தியங்கள் நிறையா பார்க்கறது உண்டு. வாடிக்கையாக அதிகப்படியாக உபயோகப்படுத்துகிற கை வைத்தியங்கள் எல்லாமே உண்மையாலுமே சுகரை குறைக்க உதவுதா, உண்மையாலுமே அதுக்கான அறிவியல் ஆராய்ச்சிகள் இருக்கா அப்படின்னு தேடி பார்த்ததுல ஒரு கவுண்டவுன் வரிசையில் 5 வாடிக்கையாக உபயோகப்படுத்துகிற இந்த கை வைத்தியங்களை பற்றி வரிசையாக ஒவ்வொன்றா பார்க்கலாம். இதில் இருக்க எவிடன்ஸ் என்ன, என்ன சொல்லுதுங்கிறத வரிசையாக பார்க்கலாம். அஞ்சாவது நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன். முதல்ல கவுண்டவுனில் நாலாவது இடத்துலேருந்து முதல்ல ஆரம்பிக்கலாம். இந்த நாலாவது இடத்துல கவுண்டவுனில் இருக்கிறது வந்து நாவல்கோட்டை பொடி. நாவல்கோட்டை பொடி சவுத் இந்தியாவில் கம்பேர் பண்ணுறதை விட நார்த் இந்தியாவில் பரவலாக உபயோகப்படுத்தப்படுகிறது. இந்த வடநாட்டில் இருக்கிற கைவைத்தியம் எல்லாமே இந்த சுகரை குறைக்கிறதுக்கு இந்த நாவல்கோட்டை பொடி வெகுவாக பிரயோஜனப்படுகிறது. இது எப்படி வேலை செய்யுதுன்னா, ஃப்ளாவினாய்ட்ஸ்ன்னு சொல்லப்படுற முக்கியமான இன்க்ரீடியன்ஸ் இருக்கிறதுனாலும் ஆந்தோசைனன்ஸ்ன்னு சொல்லப்படுற ஒரு சில இன்க்ரீடியன்ஸ், இது ரெண்டுமே வந்து இந்த நாவல்கோட்டை பொடியில் இருக்கிறது வந்து இந்த சுகரை குறைக்கிற ஹெல்ப் பண்ணுறதாக நம்பப்படுகிறது. இன்னும் அதிகாரப்பூர்வமாக லிட்ரேச்சரில் எதுவும் இல்லைனாலும் எப்படி நம்பப்படுகிறது. உண்மையாலுமே அது பண்ணுதா அப்படின்னு பார்த்தாக்கா ஒரு 5-6 ரிசர்ச் ஸ்டடீஸ் இதில் பண்ணியிருக்காங்க. இதில் பண்ணதில் வந்து நாவல்கோட்டை பொடியை அரைத்து பொடியாக 3 வேளை கொடுக்கும் பொழுது சுகர் கொஞ்சம் குறையிறதா வந்து சொல்லுது. ஆனால் இதில் பிரச்சனை என்னன்னா, இந்த எந்த ஒரு ஸ்டடீஸுமே not powered enough, அதாவது போதிய அளவு நபர்களை வச்சு செய்யப்பட்ட ஸ்டடீஸ் கிடையாது. டபுள் பிளைண்டுன்னு சொல்லப்படுற உச்சகட்ட ஆராய்ச்சிகள்னு சொல்லுவாங்க, டபுள் பிளைண்ட் ஸ்டடீஸ், அந்த மாதிரி ஸ்டடீஸ் கிடையாது. ஆகையால் தீர்க்கமாக நாவல்கொட்டை பொடி சாப்பிடுவதனால் நமக்கு சுகர் குறையுதுங்கிறதுக்கான கன்ஃபர்மேஷன் இல்லை என்றதனால் இந்த நாலாவது இடத்துல இருக்க நாவல்கொட்டை பொடியை நம்ம தம்ஸ் டவுன் கொடுக்கலாம். அதாவது இதுக்கு sugar control வருதான்னா தெரியலங்கிறதா இதோட பதில். அடுத்தது நம்பர் 2, நெல்லிக்காய் ஜூஸ். இது பரவலாக நம்ம ஊர்லேயும் சாப்பிட்றதுண்டு. இந்த நெல்லிக்காய் ஜூஸில் சுகர் குறையிறதுக்கான எப்படி குறையுதுன்னு பார்த்தோம்னா, அதில் இருக்கிற நார் சத்து 100 கிராம் நெல்லிக்காய், இந்த நம்ம சவுத் இந்தியன் கூஸ்பெரின்னு சொல்கிற நெல்லிக்காயில் கிட்டத்தட்ட 7லேருந்து 8 கிராம் நார் சத்து இருக்குது. இந்த ஃபைபர் கண்டென்ட் ஆனது குடலுக்கு போய் பெருங்குடலில் இருக்கிற கட் பாக்டீரியா, குடல்வாழ் நுண்ணுயிர்களுக்கு உணவாக மாறி அந்த நுண்ணுயிர்கள் செக்ரீட் பண்ணுற ஷார்ட் செயின் ஃபேட்டி ஆசிட்ஸ் அங்கிருந்து ஈரலுக்கு வந்து அங்கே insulin resistance, இன்சுலின் எதிர்ப்பு நிலையை குறைப்பதனால் நமக்கு வந்து இந்த நெல்லிக்காய் ஜூஸ் சாப்பிடும்போது sugar control வருவதாக நமக்கு தெரியுது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் ஜூஸை வந்து வடிகட்டி சாப்பிடும்போது அந்த நார் சத்தெல்லாம் போயிடுது. அதனால் பெரிய பிரயோஜனம் இருக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் நெல்லிக்காய் ஜூஸே சாப்பிட்டாலும் அப்படியே ஆயிடுச்சு அந்த நார் சத்தோட அந்த மொத்த சக்கையோடு சாப்பிட்றது தான் அதை புத்திசாலித்தனமாக இருக்கும். சரி, இதில் ரிசர்ச் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோமே ஆனால் பாகிஸ்தானில் இந்த ரிசர்ச் பண்ணியிருக்கிறாங்க. பாகிஸ்தானில் பண்ண ரிசர்ச் பிரகாரம் என்ன சொல்கிறாங்கன்னா இதில் வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது, சுகர் குறைக்குது இப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் என்னன்னா எந்த அளவில் சுகர் எந்த அளவு கம்மியாகுது, சிக்னிஃபிகண்ட்டாக கம்மியாகுதா இல்லை இப்போது 120 மில்லிகிராம்லேருந்து வெறும் 100 மில்லிகிராம் பண்ணுறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லையே. 120லேருந்து ஒரு 80 மில்லிகிராம் குறைச்சா ஒரு சிக்னிஃபிகண்ட்டான வித்தியாசம்னு சொல்லலாம். ஸோ அதனால் எந்த அளவு குறையுதுங்கிற டீட்டெயிலிங் இல்லை. ஆனால் கொலஸ்ட்ரால் கொழுப்பு சத்து 20% குறைவதாக அந்த ஆராய்ச்சி சொல்கிறது. 20% கொலஸ்ட்ரால் லெவல் வந்து நார்மல் லெவல்லேருந்து குறைவதாக தெரிகிறது இந்த இந்தியன் கூஸ்பெரின்னு சொல்கிற நம்ம நெல்லிக்காய் ஜூஸில். அதையும் நெல்லிக்காய் ஜூஸை பொடி பண்ணி அவங்க பவுடராக கொடுத்துருக்காங்க. அதனால் நீங்களும் நெல்லிக்காய் ஜூஸ் குடிப்பதாக இருந்தால் அந்த நார்சத்தோட, அதாவது சக்கையோடு சாப்பிடுவது பிரயோஜனமாக இருக்கும். அடுத்தது பாவக்காய் ஜூஸ். இதுவும் நம்ம நிறையா நாட்டு வைத்திய நிறைய பேர் காலையில் எழுந்திரிச்சு பாவக்காய் ஜூஸ் குடிப்பாங்க, சுகர் குறைதா. அப்போது இதில் என்ன ரிசர்ச் சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னாக்கா இதில் வந்து ஒரு ஸ்டடி பண்ணியிருக்காங்க. எங்கே பண்ணியிருக்காங்க? தாய்வானில் பண்ணியிருக்காங்க இந்த ஸ்டடி. இந்த தாய்வானில் பண்ண ஸ்டடியில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இது ஒரு உண்மையான கம்பேரிசனாக பண்ணியிருக்காங்க. எப்படின்னா ஒரு 50 பேர் பக்கம் அவங்களுக்கு வந்துட்டு 500 கிராம், 1000 கிராம், 2000 கிராம் இப்படி 3 பேர் 50 50 பேர் தான் பிரித்து எடுத்துக்கிட்டாங்க. 500 கிராம் பாவக்காய் பொடி, இல்லைன்னா 1000 கிராம் பாவக்காய் பொடி, இல்லை 2000 கிராம் பாவக்காய் பொடி, இப்படி ஒரு கேட்டகரி. இந்த பக்கத்தில் மெட்ஃபார்மின்னு சொல்லப்படுற சுகர் மெடிசன் அது ஒரு 1000 கிராம் ஒரு குரூப்பு கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு குரூப்புக்கும் கொடுத்து 2 வாரங்களுக்கு பின் sugar control எப்படி இருக்குன்னு செக் பண்ணியிருக்காங்க. அது எதை வச்சு செக் பண்ணியிருக்காங்கன்னா ஃப்ரக்டோசமைன் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு காம்பவுண்ட் வச்சு. இந்த ஃப்ரக்டோசமைன் என்னன்னா இப்போது HbA1cங்கிறது வந்து 3 மாதத்துக்கான மொத்த சர்க்கரை நமக்கு சொல்லுதுன்னு நமக்கு தெரியும் இல்லையா, 3 மாதம் ஆவரேஜுங்கிறது. அதே போல் இந்த ஃப்ரக்டோசமைங்கிறது 2 வாரத்துக்கான sugar control நமக்கு சொல்லும். கடந்த ஒரு 2 வாரங்களுக்கான சுகர் கண்ட்ரோலை நமக்கு சொல்லும். அப்படி 2 வாரத்துக்கான ஃப்ரக்டோசமைன் எடுத்து பார்க்கும் பொழுது பாவக்காய் பொடி சாப்பிடுவர்களுக்கு, அதுவும் 500 மில்லிகிராமோ 1000 மில்லிகிராம் சாப்பிட்றவங்களுக்கு இல்லை, 2000 மில்லிகிராம் பாவக்காய் பொடி சாப்பிடுபவர்களுக்கு சுகர் குறைவதாக தெரிகிறது. ஆனாலும் இந்த 1000 மில்லிகிராம் மெட்ஃபார்மினை கம்பேர் பண்ணும்போது அது கம்மியாகத்தான். Which means மாத்திரை போடுற போது கிடைக்கிற ரிசல்ட்டை விட பாவக்காய் பொடி சாப்பிட்றப்போ கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்குது. இருந்தாலும் கிடைக்குதுன்னு ஒரு டபுள் பிளைண்ட் ஸ்டடியில் கண்டுபிடிக்கப்படுது. அப்போது இந்த ரிசர்ச் ஓரளவுக்கு சிக்னிஃபிகண்ட்டாக நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் அதில் ட்ராபேக்கும் என்னென்னா லோ பவர், அதிகப்படியான ஆட்களை அதில் ரெக்ரூட் பண்ணல, அதிகப்படியான ஆட்களை அந்த ஸ்டடிக்கு எடுத்துக்கல. அதனால் ஓரளவுக்கு நம்ம இதை நம்பலாம். பாவக்காய் சாப்பிடும் போதாவது சுகர் கொஞ்சம் குறையறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஆனால் என்ன, நிறைய அமௌண்ட்டில், லார்ஜ் அமௌண்ட்டில் சாப்பிடணும். அதே போல் ஒரு கிளாஸ் குடிச்சிட்டு குறையும்னு நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் இந்த பாவக்காய் ரிசர்ச்சுக்கு தம்ஸ் அப்பும் கிடையாது, தம்ஸ் டவுனும் கிடையாது, தம்ஸ் நியூட்ரல் அப்படிங்கிற மாதிரி தான் ஏதோ வேலை செய்யுமாக நம்பப்படுகிறது. அதில் நம்பர் 1 இருக்கிறது இந்த ஓமம் வெந்தயம் கருஞ்சீரக பொடி. இந்த பொடியில தான் நமக்கு 3 முக்கியமான விஷயங்கள், அதாவது 3 முக்கியமான காம்பவுண்ட்ஸு நமக்கு பிரயோஜனமாக இருக்கிறது. கேலக்டோமெனான் அப்படின்னு ஒரு காம்பவுண்டு, தைமோகினோன் அப்படின்னு ஒன்று, சப்போனின்ஸ். இந்த 3 விஷயங்களுமே நமக்கு வந்து சுகர் குறைக்க எல்லாத்துலேயும் ஒன்று இருக்குது. இந்த வெந்தயம்னு ஒன்று, கருஞ்சீரகத்தினம், இந்த 3 காம்பைன் பண்ணும்பொழுது சுகர் குறைவது தெரிகிறது. எவ்வளோ குறையுது அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கு வந்து ஓரளவுக்கு இருக்கிறதுலே அதிகப்படியான பேப்பர்ஸ், இருக்கிறதே அதிகப்படியான ரிசர்ச் இதில் தான் செய்திருக்காங்க. இதில் செய்ததில் ஒரு நம்பர் நமக்கு தெரியுது. அதாவது ரெகுலராக இந்த பொடியை 3 வேளையும் எடுத்துக்கொண்டால், எந்த அளவுங்கிறது இன்னும் கிளியராக தெரியல, 3 வேளையும் எடுத்துக்கொண்டால் நமக்கு ஒரு 3 மாத காலத்தில் ஒரு அரையிலிருந்து 0.75% HbA1c 3 மாத சர்க்கரையின் சம அளவு குறைவதாக ஓரளவுக்கு ரிசர்ச் இருக்குது. ஸோ இருக்கிற 4 ஸ்டடீஸ்லையுமே, இருக்கிற 4 இந்த நாட்டு வைத்தியங்கள்லையும் இதில் ஓரளவுக்கு சிக்னிஃபிகண்ட்டான ரிடக்ஷன் இருப்பதாக இருக்கிற ரிசர்ச், மாடர்ன் ரிசர்ச் எல்லாம் சொல்கிறத வச்சு நமக்கு தெரிய வருது. ஆகையால் இந்த 4 விஷயங்கள் தான், நாவல் கொட்டை பொடி, நெல்லிக்காய் ஜூஸு, பாவக்காய், கடைசியாக இந்த ஓமம் வெந்தயம் பெருஞ்சீரகம். இந்த 4 கைவைத்தியத்தில் ஏதோ ஒன்று மாறி மாறி நம்ம அளவு பண்ணிட்டு தான் இருக்காங்க. இதில் இது வந்து நம்பர் 1ல இருக்கிற மாதிரி நமக்கு தெரியுது. இதில் நான் ஒரு விஷயம் சொன்னேன் உங்களுக்கு, அஞ்சாவதாக ஒரு விஷயம் இருக்குன்னு. இந்த அஞ்சாவதாக இருக்கிற விஷயம் வந்து இந்த ஹைபிஸ்கஸ் டீ. இதுவும் பரவலாக இப்போ நிறைய பேர் வந்து எங்கிட்ட வந்து இந்த ஹைபிஸ்கஸ் டீ குடிக்கிறோம்ன்றதை சொல்கிறாங்க. இதில் வந்து எந்த விதமான ஸ்டடிக்கான எவிடன்ஸுமே இல்லை. தேடி தேடி பார்த்தாலும் எதுவுமே கிடைக்க மாட்டேது. இதில் சுகர் குறையுதான்னு சொல்கிறேன். ஸோ அதனால் இதை நம்ம கேட்டகரியிலேயே நம்ம சேர்த்தலை. இருந்தாலும் இந்த மொத்த சம்மரியில் நமக்கு தெரிய வர முக்கியமான ஒரு விஷயம், நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிற முக்கியமான விஷயம் என்னன்னா, என்னதான் இந்த கைவைத்தியங்கள்லாம் இருந்தாலும், இதெல்லாம் கெடுதல் இல்லை என்றாலும், இதெல்லாம் ஓரளவுக்கு சுகர் குறைப்பதற்கு பிரயோஜனப்படும் என்றாலும், எதுவுமே ஆராய்ச்சி பூர்வமாக தெரிந்தால் மட்டுமே மாடர்ன் சயின்ஸ் ஒத்துக்கும். இல்லைன்னா பெரிய அளவில் ஒத்துக்க முடியாது. அதாவது பெரிய அளவில் பண்ணி பார்க்கும் பொழுது சாப்பிடாதவங்களுக்கும் சாப்பிட்டவங்களுக்கும் ஒரு வித்தியாசம் தெரிந்தால் மட்டுமே சயின்ஸ் அதை நம்பும். சயின்டிஃபிக்கான ஸ்டடீஸை பற்றி தான் நம்ம பேசுகிறோங்கிறனால இதையெல்லாம் பெருசாக எடுத்துக்காம ஒரு சப்ளிமெண்ட்டாக தயவு செய்து வைத்துக்கொண்டு எந்த காரணத்தை கொண்டும் உங்கள் மருந்துகளை விட்டுவிட வேண்டாம். அப்படி உங்கள் மருந்துகளோடு சேர்ந்து ஒரு சப்ளிமெண்ட்டாக சாப்பிடுவதாக இருந்தால் தாராளமாக சாப்பிடலாம். அப்படி சாப்பிடும் பொழுது உங்களுக்கு அதில் லோ சுகர் வருதுன்னு சொன்னால், சுகர் கிடினஸ் லோ சுகர் வருதுன்னு சொன்னால், உங்கள் டாக்டரோட ஆலோசனைக்கு அப்புறம் நீங்கள் அந்த மருந்துகளை கொஞ்சம் போல் குறைத்து கொள்ளலாம். இந்த கைவைத்தியங்களை கண்டினியூ பண்ணி கொண்டு எந்த காரணத்தை கொண்டும் இதை சாப்பிட்றோங்கிறக்காக இதை நிறுத்திவிட வேண்டாம். அப்படி ஒருவேளை நீங்கள் சாப்பிட்டே இருந்தாலும் உங்கள் சுகர் செக் பண்ணி பார்த்து அது நார்மலாக இருந்தால், அதாவது உங்கள் HbA1c 7 கீழே இருந்தால் மட்டுமே உங்கள் கைவைத்தியங்களை மட்டும் வைத்துக் கொள்ளுங்கள். இல்லை என்றால் டாக்டர்கள் பரிந்துரையின் பேரில் கொடுக்கும் மருந்துகளை தயவு செய்து எடுத்துக்கொள்ளுங்கள். இதுதான் நான் இன்னைக்கு உங்கள்கிட்ட ஷேர் பண்ண வேண்டிய விஷயம். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா வழக்கம் போல் 4 பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் பட்டன் தட்டி விடுங்க. வாழ்க வளமுடன்.